தேவதாசிகள் எனப்படுவோர் யார்? தேவதாசி முறை என்பது என்ன? எதற்காக இந்தியாவிலிருந்து அந்த முறை நீக்கப்பட்டது? திருமணம் செய்து கொள்ள விரும்பாத பெண்கள் இறைவனையே தம் தலைவனாக ஏற்றுக்கொண்டு ஆலயத்திலேயே தங்கி கோவில் நிர்வாகங்களை கவனிச்சுக்கிட்டாங்க. விழாக்களில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்கிறது, கலைகளை கற்பிக்கிறது போன்ற சேவைகளையும் செய்தாங்க. நாளடைவில் சில மன்னர்கள் அவ்வாறான தேவதாசிகளை தம் அந்தப்புற நாயகிகளா மாற்றிக்க ஆரம்பிச்சாங்க. பட்டத்து ராணிக்கு இணையான அதிகாரம் கொண்ட தேவதாசிகள் கூட இருந்தது உண்டு. மேல் சாதி என்று கருதப்பட்டவர்கள் கீழானோரை இளம் வயதிலேயே பாலியல் அடிமையாக கொள்ளும் பொருட்டு வலுக்கட்டாயமாக தேவதாசி ஆக்கினாங்க. இந்த வைபவத்திற்காக ஆலயத்தில் வைத்து இறைவனுக்கு மனைவியாக சொல்லி அந்த சிறுமிக்கு பொட்டு கட்டப்படும். சடங்கு முடிந்த நாள் முதல் அவர் அந்த ஊருக்கு பொதுவானவராக இருப்பார். ஆலயத்தில் தொண்டு செய்வதுதான் அவரது வாழ்நாள் முழுவதுமான வேலை. யாரையும் திருமணம் செய்யக்கூடாது. மரணம் வரையில் அங்கேயே அப்படியே வாழ்ந்து சாக வேண்டும். ஊர் முக்கியஸ்தர்களுக்கு ஆசை நாயகியாகவும் இருக்க வேண்டும். தேவரடியார் என்ற கண்ணியமான அந்த சொல் பாலியல் தொழில் செய்யும் கேவலமான சொல்லாக மாறிப்போனது.